நான் சொல்வதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாக்கு என்பது இந்த நாட்டின் சொத்து. உங்கள் வாக்கை வீணாக்கி விடாதீர்கள்.
ஒன்னா ரெண்டா அம்மா செஞ்ச சாதனை அத உலகமெல்லாம் அறியுமடா தமிழனே. ஒன்னா ரெண்டா அம்மா செஞ்ச சாதனை அத உலகமெல்லாம் அறியுமடா தமிழனே. ஊருக்கு ஊரு எடுத்து சொல்லு, பட்டியல் போட்டு விளக்கி சொல்லு. ஊருக்கு ஊரு எடுத்து சொல்லு, பட்டியல் போட்டு விளக்கி சொல்லு. அம்மாவோட ஆட்சி காலம் பொற்காலம், அத மீண்டும் தொடர போகுதடா வருங்காலம். அம்மாவோட ஆட்சி காலம் பொற்காலம், அத மீண்டும் தொடர போகுதடா வருங்காலம். ஏ தந்தன தானா தந்தன தானா தந்தானா, அம்மா ஏழைக்கும் பாழைக்கும் வாரி வாரி தந்தாங்க. ஏ தந்தன தானா தந்தன தானா தந்தானா, அம்மா ஏழைக்கும் பாழைக்கும் வாரி வாரி தந்தாங்க.
உங்கள் J THAAI Tv யின் செய்திகள். செய்திகள் வாசிப்பது கங்கா. முன்னாள் முதல்வரும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை வரவேற்க கோவை மாவட்டம் மிகப்பெரிய அளவில் தயாராகி வருகிறது. மேலும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் தொடர்பாக புயலாய் சுழன்று கழக நிர்வாகிகளுடன் ஆலோசனைகள் வழங்கி நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தி வருகிறார் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்பி வேலுமணி. முன்னாள் முதல்வரும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இரண்டாம் கட்டமாக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தை ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோவை புறநகர் தெற்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் துவங்குகிறார். மேலும் தொடர்ச்சியாக கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை சட்டமன்ற தொகுதிகளிலும் அதைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் உடுமலை, மடத்துக்குளம், திருப்பூர் வடக்கு, தெற்கு, பல்லடம் சட்டமன்ற தொகுதிகளிலும் தொடர்ச்சியாக கோவை புறநகர் தெற்கு மாவட்டம் சூலூர் சட்டமன்ற தொகுதி, கோவை மாநகர மாவட்டம் சிங்காநல்லூர் ஆகிய பகுதிகளிலும் இறுதியாக அவிநாசி சட்டமன்ற தொகுதியிலும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி துவங்கி செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் மேற்கொள்ள உள்ள சுற்றுப்பயணம் சிறப்பாக அமையவும் கோவைக்கு இரண்டு முறையாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் முன்னாள் முதல்வரும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு உற்சாக வரவேற்பளிப்பது தொடர்பாகவும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ். பி. வேலுமணி தலைமையில் கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளுடன் கழக தலைமை அலுவலகமான இதய தெய்வம் மாளிகையிலும், சூலூர் சட்டமன்ற தொகுதி கழக நிர்வாகிகளுடன் அவிநாசி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்திலும், கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளுடன் சுந்தராபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்திலும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தால் கூட்டணி கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் வசந்தராஜன், சந்திரசேகர் உட்பட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளும், அனைத்து சார்பு அணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ். பி. வேலுமணி, கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கோவையில் இருந்து துவங்கிய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் இன்று தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் மக்கள் எழுச்சியுடன் வெற்றி நடைபோட்டு வருகிறது. நாடே திமுகவை வீட்டிற்கு அனுப்பி ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து இருக்கின்றனர். ஸ்டாலின் தலைமையிலான திமுக நடத்துகிறது. கழக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த திட்டங்களையும் முடக்கிவிட்டது. ஆனால் கழக ஆட்சி காலத்தில் எடப்பாடியார் கோவை மாவட்டத்திற்கு ஐம்பது ஆண்டுகால காணாத வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தினார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம், மேம்பாலங்கள், சாலை விரிவாக்கம், அரசு கலைக்கல்லூரிகள், அரசு மருத்துவமனை மேம்பாடு, குடிநீர் திட்டங்கள், ஸ்மார்ட் சிட்டி திட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்கள் நிறைவேற்றினார். ஆனால் விடியா திமுக ஆட்சியில் தமிழக மக்கள் தினந்தோறும் வாழ்க்கையை நடத்தவே சிரமப்பட்டு வருகின்றனர். அனைத்து வரிகளும் உயர்ந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கட்ட பஞ்சாயத்து, கஞ்சா விற்பனை, பாலியல் கொடுமை என தினந்தோறும் அரங்கேறி வருகிறது. இவ்வாறு முன்னாள் அமைச்சரும் கழக தலைமை நிலைய செயலாளருமான எஸ். பி. வேலுமணி பேசினார். இக்கூட்டத்தில் மாவட்ட கழக துணைச் செயலாளர் என். கே. செல்வதுரை, மாவட்ட கழக இணைச் செயலாளர் எஸ். மணிமேகலை, மாவட்ட கழக பொருளாளர் என். எஸ். கருப்புசாமி, அம்மா பேரவை மாவட்ட இணை செயலாளர் ஜி. கே. விஜயகுமார், முன்னாள் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் மதுமதி விஜயகுமார், பா. ஜ. முன்னாள் மாவட்ட தலைவர் வசந்தராஜன், பா. ஜ. மாவட்ட தலைவர் சந்திரசேகர், பா. ஜ. தொகுதி பொறுப்பாளர்கள் பாலகணேஷ், ரகுநாதன், ஒன்றிய கழக செயலாளர் டி. பி. வேலுச்சாமி, ராஜா என்கின்ற ராமமூர்த்தி, பகுதி கழக செயலாளர்கள் தி. Madanagopal, S. Gauthaman, C. K. Viswanathan, S. M. Hussain, K. R. Selvaraj, சார்பணி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, பகுதி மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள்.